வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வசும கொடுப்பனவு பெற காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். நாளை முதல் புதிய விலைகளில் நெல் கொள்வனவு. டிஜிட்டல் அடையாள அட்டை விநியோகம் குறித்து வெளியான தகவல். அகமதாபாத் விபத்து முதற்கட்ட விசாரணை அறிக்கை. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலத்திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான தகுதியான பயனாளிகளின் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய பட்டியல் அனைத்து பிரதேச செயலகங்கள் மற்றும் கிராம அலுவலர் அலுவலகங்களின் அறிவிப்பு பலகைகளில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த பட்டியல் நலம்புரி சபையின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திலும் வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டத்திற்கான தகவல் சேகரிப்பின் போது வழங்கப்பட்ட தகவல்களில் ஏதேனும் பிழை அல்லது முரண்பாடு இருப்பதாக உணரும் விண்ணப்பதாரர்கள் மற்றும் தகுதியான பயனாளிகளின் பட்டியலில் பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றால் அவர்கள் மேல்முறையீடு செய்யலாம். இதேவேளை அஸ்வசும இரண்டாம் கட்டத்திற்கான ஆரம்ப விண்ணப்பத்தை சமர்ப்பித்த போதிலும் வீட்டு தகவல்களை சேகரிக்க ஒரு அரசு கள அலுவலர் வீட்டிற்கு வரவில்லை என்றால் அத்தகைய விண்ணப்பதாரர்களும் மேல்முறையீடு செய்யலாம். மேல்முறையீடு செய்வதற்கு முன் அனைத்து மேல்முறையீடு செய்பவர்களும் IWMS தரவுகளை அணுகி வீட்டு தகவல் சேகரிப்பின் போது அவர்களின் குடும்பம் குறித்து வழங்கப்பட்ட தகவல்களை கண்காணிக்க வேண்டும். மேல்முறையீட்டாளர்கள் ஆட்சேபனையாளர்கள் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்கு கூட சென்று மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகள் சமர்ப்பிப்புகளை உள்ளிடுவதன் மூலம் தங்கள் மேல்முறையீடுகள் ஆட்சேபனைகளை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்கலாம். விண்ணப்பதாரர்கள் மேல்முறையீடுகள் மற்றும் ஆட்சேபனைகளை நிகழ்நிலையில் சமர்ப்பிக்கும் போது தங்கள் பகுதியில் உள்ள விதாத வள மையங்களில் இருந்தும் உதவி பெறலாம். அடுத்த வருட நடுப்பகுதியில் புதிய டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய டிஜிட்டல் அடையாள அட்டைகளை தயாரிப்பதற்காக இந்திய நிறுவனங்களிடமிருந்து விலை மனுக்கள் கோரப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக 4 மாதங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த திட்டத்திற்காக 10.4 பில்லியன் ரூபாய் நிதி இந்திய அரசாங்கத்தினால் வழங்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டு மக்களின் அடையாளத்தை நவீனமயமாக்குதல் மற்றும் டிஜிட்டல் பொது சேவைகளுக்கான அணுகலை மேம்படுத்துதல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட இலங்கையின் டிஜிட்டல் உருமாற்ற பயணத்தில் இந்த முயற்சி ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிப்பதாக அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாளை முதல் நெல்லை கொள்வனவு செய்ய நெல் சந்தைப்படுத்தல் சபை தயாராக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி நாளைய தினம் முதல் புதிய விலைகளில் நெல் சந்தைப்படுத்தல் சபை நெல்லை கொள்வனவு செய்யும் என விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். ஒரு கிலோகிராம் நாட்டு நெல் வகை ரூபாய் 120 ஆகும். ஒரு கிலோகிராம் சம்பா ரூபாய் 125 ஆகும். ஒரு கிலோகிராம் கீரி சம்பா ரூபாய் 132 ஆகும். இனி வெளிநாட்டு செய்திகள். 270 பேரை காவு கொண்ட அகமதாபாத் விமான விபத்து தொடர்பான முதற்கட்ட விசாரணை அறிக்கை எதிர்வரும் 11ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான விபத்து தொடர்பான முழுமையான அறிக்கையை வெளியிட 2 மாதங்கள் தேவைப்படுவதாக இந்திய விமான போக்குவரத்து துறை இணையமைச்சர் முரளிதர் கூறியிருந்தார். இந்த நிலையில் அனைத்து கோணங்களிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச விமான போக்குவரத்து இயக்க விதிமுறைகளின்படி விபத்து நடைபெற்ற 30 நாட்களுக்குள் விபத்து தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணை அறிக்கை இந்தியா வெளியிட வேண்டும். அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து கடந்த மாதம் 12ஆம் தேதி லண்டன் நோக்கி பயணித்த ஏர் இந்திய விமானம் விபத்துக்குள்ளானதில் 270 பேர் உயிரிழந்தனர். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.